ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு சிம்ம லக்ன அன்பர்களுக்கு பத்து நாட்களுக்கான பலன், செப்டம்பர் ஒன்று முதல் செப்டம்பர் பத்து வரைக்கும். செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஆயில்யம் நட்சத்திரம். சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடமான கடகராசியில சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த புதனும் அதே ஆயில்ய நட்சத்திரத்திலேயே பயணிக்கிறார். அப்போ புதன் சந்திரன் சேர்க்கை பலனை அன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறோம். பன்னெண்டாம் இடம்ங்கிறதுனால சிம்ம லக்னத்துக்கு இன்னைக்கு விரயங்கள், அதாவது செலவினங்கள் இருக்குது, பிரயாணங்கள் இருக்குது. ஆனால் உபயோகம் உள்ள வகையில் அது செயல்படும், சுப செலவுகளாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு ஆராய்ச்சி பணிபுரிகிறவங்க, உற்பத்தி சார்ந்த ட்ரேடிங் சார்ந்த தொழிலில் பணிபுரிகிறவங்க, அடுத்த ஒரு விரிவாக்கம், தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது, இது சம்மந்தப்பட்ட லைனில் இன்னைக்கு சிறப்பை கொடுக்கும். மறுநாள் செப்டம்பர் ரெண்டாம் தேதி மக நட்சத்திரம், கேதுனுடைய நட்சத்திரம். அதாவது கடகராசியில் இருக்கிற சந்திரன் சிம்மராசிக்கு வந்துடுறாங்க. நம்மளுடைய லக்னத்தில் கேது மாதிரி செயல்படுறார். அப்போ சந்திரன் வந்து கேது இருக்கிற ரெண்டாம் இடத்தை குறிக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது சந்திரனுடைய நட்சத்திரத்துல நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி இருக்கு. அதனால என்னன்னா பேச்சுனால ஆதாயம், பேச்சுனால பண வரவு, அந்த அமைப்புகளுக்கு நல்லா இருக்கு. அதே நேரத்தில் கேதுங்கிறது வந்து கொஞ்சம் அவங்கவுங்க ஜாதக பிரகாரம் ஒரு வஞ்சம், சூழ்ச்சி, சூது, கலகம், குழப்பம், இதுக்கெல்லாம் டெவலப் பண்ணி கொடுக்குற ஒரு கேது. ஸோ அந்த விஷயத்தில் குடும்ப உறவுகளில் பேச்சுனால பிரச்சனை வர்றதுக்கு, பாதிப்பு வர்றதுக்கு ஒரு சில ஜாதகங்களுக்கு காரணம் இருக்குது. மறுநாள் செப்டம்பர் மூணாம் தேதி பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் சந்திரன் சுக்கிரன் மாதிரி செயல்படுறாரு. அப்போ சுக்கிர கிரகம் ரெண்டாம் வீட்டில் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்காரு, கேதுவும் அஸ்த நட்சத்திரத்தில் சேர்ந்துருக்கு. அப்போ சுக்கிரன் கேது சேர்க்கையினுடைய பலன் என்ன ஆகும்னா, பேச்சில் தேவையில்லாமல் குதர்க்கமாக பேசி அதனால் வரக்கூடிய பிரச்சனையை சந்திக்கக்கூடாது. ரெண்டாவது, இப்போ பண வரவில் கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது நியாயமான வழியில் கரெக்டாக நம்ம ரிசீவ் பண்ணிட்டோம்னா ப்ராப்ளம் இல்லை. சில விஷயங்களை பிறரை நம்பி செய்யக்கூடிய செயல்பாடுகள், மறைமுகமான செயல் திட்டங்கள், இதிலெல்லாம் இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை வரும். அடுத்த நாள் வந்து உத்தர நட்சத்திரம், செப்டம்பர் நாலாம் தேதி புதன்கிழமை உத்தர நட்சத்திரம். ஒரு பாதம் வந்து சிம்ம ராசியில் இருக்குது. அது காலையில் ஒன்பது ஐம்பத்தி நாலு வரைக்கும். அதுக்கப்புறம் கன்னி ராசியில் இருக்கிற உத்தர நட்சத்திரமாக சந்திரன் செயல்படுவார்.
உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதியான சூரியனும் வந்து பூர நட்சத்திரத்தில் சுக்கிரன் மாதிரி செயல்படுறதுனால இன்றைக்கும் வந்து நம்மளுக்கு பண வரவுக்கு ஆதாயமான செயல்பாடுகள், பேச்சுகள், அதற்கான ஒரு திட்டங்கள் எல்லாமே நடக்கும். இருந்தாலும் இந்த கேது இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. சுக்கிரன் கேது இணைவுக்குன்னே தனிப்பதிவுகள் போட்டிருக்கிறேன், என்னுடைய பதிவுகளில் அதை பார்க்கலாம். செப்டம்பர் அஞ்சாம் தேதி அஸ்த நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே ரெண்டாம் இடத்துல போகிறார். காலையில் ஆறு பதிமூணுலேருந்து. சந்திரன் நமக்கு விரையாதிபதி அல்லவா, அதனால் செலவுகள் உண்டு, அதுக்கு தகுந்த வரவுகளும் உண்டு. ரெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரனோட சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருக்காங்க. அதனால் பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை, உறவுகள்லையும் கவனம் தேவை. சுக்கிரனுடைய அமைப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு கம்யூனிகேஷன், இடம் வாங்குறது அல்லது பிரயாணம் பண்ணுறது, ஒருத்தரை சந்திக்க போகிறது, டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறது, இது சம்மந்தப்பட்டதெல்லாம் முயற்சிகள் தடையாகுங்கிறதுனால இன்றைக்கி வந்து ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. செப்டம்பர் ஆறாம் தேதி சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் காலையில் வெள்ளிக்கிழமை ஒம்பது இருபத்தி நாலுக்கு தொடங்குது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து நமக்கு சிம்மத்துக்கு பதினொன்றாம் இடத்துல மிருகசிரீஷத்துலேருந்து பதினோரு மணிக்கு மேலே திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்போ ராகு நமக்கு எட்டில் இருக்கிறதுனால இந்த நாளில் வந்து நமக்கு எதிர்பார்த்த நன்மைகளில் தடைகள் ஏற்படும். எதிர்பார்த்த உறவுகள்லையும் சில வ வம்பு வழக்குகள் ஏற்படும், ஒரு அபிப்பிராய பேதங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் சரியாக போயிடும். மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை அதே சித்திரை நட்சத்திரம் வந்து பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது நண்பகல். அதுக்கு மேலே வந்து சுவாதி நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு மூணாம் இடமான துளாராசியில் ராகுவை போல சந்திரன் செயல்படுறாரு. அதே மாதிரி இன்னொரு ராகுனுடைய நட்சத்திரம் திருவாதிரை நம்மளுக்கு பதினொன்றாம் இடத்துல அதில் செவ்வாய் போயிட்டுருக்கார். அதனால் செவ்வாயினுடைய பயன்பாடும் இன்னைக்கு நடக்கும். அதே நேரத்தில் ராகு எட்டில் இருக்கிறதுனால எட்டில் இருந்தாலும் கூட சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் சனி ஏழில் இருக்கிறதுனால பெருசாக பாதிப்பு இல்லை. புதிய நபர்கள் சந்திப்பு, தொழில் ஆதாயம், கமிஷன் தொழில் மற்றும் உற்பத்தி சார்ந்த தொழில், அனைத்து தொழில்களுமே நல்லாயிருக்கும். செப்டம்பர் எட்டாம் தேதி மதியம் மூணு முப்பதுக்கு விசாக நட்சத்திரம் தொடங்குது. குருனுடைய நட்சத்திரம். துளாராசியில் இருக்கிற மூணு பாதத்துலையும் மூணுல சந்திரன் போகும்போது குரு மாதிரி செயல்படுறாரு. குரு நமக்கு பத்தாம் வீட்டில் செவ்வாயினுடைய மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் ரியல் எஸ்டேட்டு, கம்யூனிகேஷன், இந்த டிரான்ஸ்போர்ட்டு, இந்த லைனுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். எலக்ட்ரானிக்ஸு, கட்டுமானத்துறை, பில்டிங் சம்மந்தப்பட்டது, பில்டிங் சம்மந்தப்பட்ட ஸ்பேர் பார்ட்ஸு மற்றும் நம்ம இதுக்கு கட்டட வேலைக்கு தேவையான அனைத்து வியாபார பொருட்கள், இது எல்லாமே நல்லாயிருக்கும். பூமிகாரகன் செவ்வாய், விவசாயமும் நல்லாயிருக்கும். மறுநாள் நமக்கு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி விருச்சிக ராசியில் உள்ள விசாக நட்சத்திரத்துக்கு பதினொன்று இருபத்தெட்டுக்கு மாறுறாரு சந்திரன். அப்போ குருவனுடைய பார்வையும் அதுக்கு கிடைக்குது, குருச்சந்திர அமைப்பு கிடைக்குது. அதனால் ஒரு தொழில் நல்லாயிருக்கும், உற்பத்தி சார்ந்த தொழில்கள் சிறப்பாக இருக்கும். உறவுகள் வகையிலையும் வீட்டுக்கு உறவினர்கள் வருகை, வீட்டிற்கு பொருட்கள் சேர்க்கை, நமக்கு இடம் வாகனம் வாங்கிறது, இதெல்லாமே நல்லாயிருக்கும். அது சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் விசாக நட்சத்திரம். ஆறு மூணுக்கு அனுஷ நட்சத்திரம் தொடங்குகிறது, சனியோட நட்சத்திரம். சனி ஏழாம் வீட்டில் பூரட்டாதியில் குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுறது, கணவன் மனைவி பார்ட்னராக போ இது பண்ணுறது, மற்றும் நமக்கு ஒப்பந்த அடிப்படையில் தொழில்கள் பலமாகிறது, ஒப்பந்தத்தில் வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறது, மற்றும் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு நமக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கறது எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த சனி வந்து குரு மாதிரி செயல்படுறது, கண்டக சனின்னு எடுத்துக்கிட்டால் கூட அது குரு வந்து நமக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நமக்கு புதிய நபர்கள் சந்திப்பின் மூலம் தொழில் ஆதாயத்தை கொடுக்குது, வளர்ச்சி பெறலாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய கருத்து. இந்த வாரத்திலேயே நமக்கு முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குருமங்கள யோகம், குருவும் செவ்வாயும் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிறது. இதுக்காக நான் பதிவுகள் போட்டிருக்கேன். அது வந்து நமக்கு ஒரு நல்ல யோகம்தான். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் அந்த யோகம் ஏற்படுது. அடுத்ததாக நமக்கு தனஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் கேது சேர்க்கை, இதுவும் வந்து பொருளாதாரத்தை பாதிக்காது. ஆனால் வந்து உறவுகள் சார்ந்த விஷயத்துலேயும் நம்ம பேச்சுவார்த்தைகள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல், பிறரை நம்பி ஏமாறுறது போன்ற விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத இதை குறிப்பிடுது. புதன் நாலு நாட்களுக்கு சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதும் ஒரு சிறப்பு. சுப செலவுகள், சுப முதலீடுகள், ஒரு நல்ல வகையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படிங்கிற திருப்தியும் ஏற்படும்ங்கிறது சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.